வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பில் தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் தங்களது கிரகங்களில் பூஜைகள் எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களில் இல்லங்களில் சுவாமிக்கு, அதாவது இறைவனுக்கு பூஜை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். ஸ்ரீராமஜெயம். நாம் எல்லாரும் நமது கிரகங்களில் இல்லங்களில் தெய்வங்களுக்கு எப்பொழுது பூஜை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். அது என்னவென்றால், ஸ்திரீகள் அனைவருமே தாராளமாக தங்களது கிரகங்களில் இல்லங்களில் பூஜை செய்யலாம். ஏன்னா ஸ்திரீகள் தான், பெண்கள் தான் விளக்கை ஏற்ற வேண்டும். ஏன்னா அவ சாட்சாத் பரமேஸ்வரிக்கு சமானமாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் விளக்கேற்றினால்தான் அந்த குடும்பமானது க்ஷேமமாக இருக்கும். அவர்கள் இந்த மாதா மாதம் அவர்களுக்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அல்லது ஏதேனும் உடல்நிலை குறைபாடுகள் ஏற்பட்டு இருந்தால் அந்த சமயத்தில் மட்டும் ஆண்கள் விளக்கேற்றலாம்.
எல்லாரும் வெள்ளிக்கிழமையில் பூஜை பண்ணுறது எப்பொழுது? அது எல்லாருக்கும் ரொம்பவும் பெரும் சந்தேகமாக இருக்குது. அதாவது ஒரு 45-50 வருஷத்துக்கு முன்னே எல்லாருமே, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே காலையில்தான் பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அது நாளடைவில் நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, இப்போது வெள்ளிக்கிழமையில் பூஜை பண்ணுறவா சாயந்தரம் பண்ணுறா, எல்லாம் மத்தியானம் பண்ணிக்கிறா. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, நித்தியமுமே சுவாமிக்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டுமில்லை, நித்தியமுமே பூஜை செய்யணும். எப்படின்னாக்க, நமது குழந்தைகள் பள்ளிக்கூடங்களுக்கோ கல்லூரிகளுக்கோ கிளம்புவதற்கு முன்பாகவும் நம்மளுடைய பர்த்தா கணவராகப்பட்டவர் உத்தியோகத்துக்கு கிளம்புவதற்கு முன்பாகவும் கண்டிப்பாக சுவாமிக்கு பூஜையை செய்து முடிக்க வேண்டும். அந்த பூஜையானது இவர்கள் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கோ இல்லைனாக்கா கல்லூரிக்கோ உத்தியோகத்துக்கோ தன்னுடைய பர்த்தவாகப்பட்ட கணவர் அவர் உத்தியோகத்துக்கு சென்றதுக்கு பிறகு பூஜை செய்தோமேயானால் அது அந்த இறைவனை போய் சேராது என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எதற்காக அவர்கள் இருக்கும்போதே பூஜை செய்ய வேண்டும்? சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வந்து சேர வேண்டும் என்று தாங்கள் நினைத்தீர்களேயானால் கண்டிப்பாக அவர்களெல்லாம் புறப்படுவதற்கு முன்பாக நிச்சயமாக செய்தீர்களேயானால் அந்த பலனானது அவர்களையும் போய் சேரும். இதுதான் உண்மை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? எல்லாரும் அவளெல்லாம் அமுச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பண்ணுறோம். சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுக்குன்னாக்கா, நித்தியமுமே நாம் செய்யக்கூடிய அன்னத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு அதை காக்கைக்கு காலையிலேயே வைக்க வேண்டும். நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக வைக்க வேண்டும். எதுக்காக நம்ம காக்கைக்கு வைக்கிறோம்?
அந்த காகம் என்பது சாட்சாத் பரமேஸ்வரனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம். அந்த வரம் என்ன அப்படின்னா, இந்த காகமானது சாப்பிட்டது என்றால் 33 கோடி தேவதைகளும் சாப்பிட்டதாகவும், நமது பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களே சாப்பிட்டதாகவும் தர்மசாஸ்திரமானது சொல்கின்றது. இப்போ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம், அவர் என்ன நேரம் சாப்பிட்றாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் கேட்கலாம். சுவாமிகள்லாம் எப்படி சாப்பிடுவா அப்படின்னா, பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய அந்த காற்றின் மூலமாக, ஜலத்தின் மூலமாக, அக்னியின் மூலமாக, பூமியின் மூலமாக, ஆகாயத்தின் மூலமாக அவர்கள் சாப்பிடுவார்கள். ஆனால் தான் நம்ம வந்து சாதத்தை எப்படி நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்னா, சாதத்தை வடிச்சிட்டு உடனே கொண்டு வந்து வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஏன்னா அதில் வரக்கூடிய அந்த ஆவி இருக்குது பார்த்தீங்களா, காற்றில், அதில் எல்லாம் அடங்கியிருக்கு. பூமியில் விளையிறது தான் அரிசி, ஜலம், அக்னி, சூடு, அக்னி, காற்று. அந்த ஆவியானது ஆகாயத்தை போய் சேர்றது. ஸோ பஞ்சபூதங்களும் அதில் அடக்கமாக இருக்குது. அப்போ வந்து அந்த சுவாமியானவர் அதை வந்து வெறுமனே முகர்ந்துக்கிறார். அந்த ஆவியத்தான் அவர் சாப்பிட்றார். அந்த ஆவியை சாப்பிட்டாலே அவர் வந்து நம்மளுடைய அன்னத்தை வந்து சாப்பிட்டதாக அர்த்தம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்ம காத்தால வந்து காகத்துக்கு வந்து வேறு என்னென்னமெல்லாம் வைக்கிறா இப்பெல்லாம். முக்கியமாக காகத்துக்கு முதல் நாள் வச்சிருந்த பழையதை வைக்காதன்னே சொல்லியிருக்கு. ஏன்னா அந்த பழையதை வைப்பதனால் என்ன நடக்கும் என்று கேட்டீர்களேயானால், அந்த பழையதாக இருக்கக்கூடிய பொருள்களை வைப்பதினால் ஒரு சில சமயத்தில் அது வந்து பாய்சன் ஆகிடுத்து. பாய்சன்னாக்கா விஷம் ஆயிடுத்து. அப்படின்னா அந்த காகமானது சாப்பிட்டதுன்னா அது மரணம் அடைஞ்சு போயிடும். அப்போது அந்த காகத்துக்கு வந்து கொலபழியை நாம் அதை கொன்னதாக, நமக்கு அந்த வந்து அந்த காகத்தை வந்து நம்ம கொன்னுட்டோம் அப்படின்ற பாவமானது நம்மளை வந்து சேரும்.
நாம் யாரையும் கொலை பண்ண வேண்டாம், நம்ம வச்ச அன்னத்தாலே அது போயிடுச்சு. ஆனால் அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாளை தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே மற்றொரு செய்தியுடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.